காஃபி ஷாப்பா? டீ கடையில வேலை பாக்குறான்னு சொல்லு. காஃபி ஷாப்னு கௌரவமா சொல்ற.
அப்பா, அவன் நிஜமாவே காஃபி ஷாப்ல தான் ஒர்க் பண்றான். ஃபியூச்சர்ல ஒரு காஃபி ஷாப் சொந்தமா வைக்கணும்னு ஒரு எய்ம்ல தான்ப்பா இருக்கான்.
இட்ஸ் ஓகேம்மா. சரி, இத்தனை நாளா நீ சொல்லாம வச்சிருந்த பாரு, அதுதான் தப்பு. நீ சொல்லியிருந்தேன்னா எப்போ முடிவு எடுத்திருக்கலாம்லம்மா. சரி, ஒன்று பண்ணலாம்.
என்னப்பா?
நீ அந்த பையனை வர சொல்லு.
அப்பா, எப்படி அவனை சடனா வர சொல்றது?
பயப்படாதம்மா, வேணா ஒரு ஈவினிங்க வர சொல்ல, அப்பா பேசுறேன்.
சரிப்பா.
என்னங்க?
இரு, எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பையன் வரட்டும், பாத்துக்கலாம். Don't worry.